விக்கிரமாதித்தகதை கதை 72. கதை தொடர்கிறது. 16வது கிருபா பரிபூரணவல்லி பதுமை சொல்லிய கணிகை கமலரேகையின் கதை. மறுநாள் போஜராஜன் அதிசய சிம்மாசனம் ஏற முயன்ற போது 16வது படிக்கு காவலான கிருபா பரிபூரணவல்லி பதுமை புதியதொரு கதை சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்த சக்கரவர்த்தி உஜ்ஜயினியை அரசாண்டு வரும் நாளில் வட நாட்டிலிருந்து ஒரு தூதுவன் வந்து மிகவும் வினோதமான ஒரு செய்தியைச் சொன்னான். ஆரிய தேசத்தில் கமலரேகை என்ற நடனக் கன்னிகை ஒருத்தி இருந்தாள். அவள் ஆடல் பாடலில் வல்லவள். அவளுடைய அழகைக் கண்டால் ஆண்மையற்றவருக்கும் சபலம் தட்டும். ஆனால் அவளிடம் இரவில் செல்லும் மனிதன் விடியற்காலத்தில் படுத்த பிணமாய் இறந்து கிடப்பான். அவள் அழகைக் கண்டு மோகித்த ஆடவர் 1000 பேர்வழிகள் அவளை அடைய வேண்டுமென்று ஆசையால் விளக்கில் விழும் வீட்டில் பூச்சி போன்று சென்று மடிந்தனர். ஆனால் அதன் மர்மத்தைக் கண்டறிந்தவர் எவருமில்லை. இதை ஒற்றன் மூலமாக அறிந்த விக்கிரமாதித்தன் அந்த அதிசயத்தைக் காண வேண்டுமென்று புறப்பட்டுச் சென்றான். அத்தேசத்தை அடைந்ததும் 1000 பொன் கொடுத்து அன்றிரவு கமலரேகையின் இல்லத்திற்கு வருவதாக விக்கிரமாதித்தன் செய்தியனுப்பினான். அதுபோல் அவன் வந்ததும் கமலரேகை எதிர்கொண்டு வந்து வணங்கி வரவேற்றாள். அரசனை பள்ளியறைக்கு அழைத்துச் சென்று போய் பால் பழத்தோடு தாம்பூலம் மடித்துக் கொடுத்து பன்னீர் தெளித்து பஞ்சனையின் 4 மூலைகளிலும் தூண்டர விளக்குகள் ஏற்றி வைத்தாள். பிறகு மஞ்சத்தில் மலர் தூவி அதில் உட்காரும்படி சொன்னாள். பெண்ணே, நான் மஞ்சத்தில் படுத்து அறியாதவன். என் படுக்கையை கீழே தரையிலே போட்டு விடு. வழக்கமின்றி மஞ்சத்தில் படுத்தால் மயக்கம் தலைக்கேறி கீழே விழுந்து இறந்து விடுவேன் என்று மறுத்துவிட்டான். தலையணைக்கு மஞ்சத்தில் துண்டை எடுத்துத் தந்தாள். அதையும் தீண்டாமல் அள்ளி வைத்து விட்டான் மன்னன். கமலரேகை இடி இடி என்று சிரித்தாள். ஏன் சிரித்தாள்? பலி பீடத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஆடு தன்னை வெட்டப்போகும் பூசாரியின் கையிலிருக்கும் தழையைத் தின்றால் வாழ்ந்து விடலாமென்று ஆசையோடு சாப்பிடுவதைப் போல் மஞ்சத்தில் படுத்தால் மாண்டு விடுவோமென்றெண்ணி மண் தரையில் படுத்தானே, அதில் மட்டும் மாளமாட்டானோ என்று எண்ணித்தான் ஏளனமாகச் சிரித்தாள். அரசனோ அதை லட்சியம் செய்யாமல் மோமாயிருந்தான். பிறகு கமலரேசை குளித்து வாசனை திரவியங்களால் தன்னை நன்கு அலங்கரித்துக் கொண்டு அரசனிருக்கும் பள்ளியறைக்கு வந்து படுத்தாள். விக்ரமாதித்தன் அவளுக்கு சேரவேண்டிய 1000 பொன்னையும் முடிச்சோடு கொடுத்தான். ஆனால் தன்னை நெருங்க அவளை அனுமதிக்கவில்லை. இரவு முழுவதும் கண்ணயரவுமில்லை. கமலரேகையின் கைவிரல் நுனி கூட தன் மீது படவும் விடவில்லை.
கமலரேகை வீணா கானமெழுப்பினாள். விடியும் வரை மன்னன் தூங்க மாட்டான் போலிருந்து. சிறிது நேரத்துக்கெல்லாம் கமலரேகை சொல்ல முடியாத ஒருவித மயக்கத்தால் மயங்கி படுக்கையில் சாய்ந்து விட்டாள். உடனே விக்கிரமாதித்தன் ஒரு தலையணையை எடுத்து அவளருகில் வைத்துவிட்டு தூரத்தில் போய் அமர்ந்து உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். அப்போது கண்ணுறங்கும் கமலரேகையின் மூக்கிலிருந்து பொன்னிறம் கொண்ட சிறு பாம்பு ஒன்று வெளிப்பட்டு படமெடுத்தபடி தலையணையை மனிதனென்று நினைத்து ஓங்கி அடித்துக் கடித்தது. உடனே விக்கிரமாதித்தன் ஒரே தாவாகத் தாவி உடைவாளால் அந்த பாம்பை இரு துண்டாக்கினான். காலையில் கண் திறந்த கமலரேகை தன் அருகில் உயிருடன் படுத்திருக்கும் விக்கிரமனைக் கண்டு திடுக்கிட்டாள். இதற்குள்ளாக அவன் இறந்து போயிருப்பான் என்று சுடுகாட்டிற்கு பிணத்தை எடுத்துச் செல்ல சகல பொருள்களுடன் ஆட்கள் தயாராக காத்திருந்தனர். கதவைத் திறந்து கொண்டு விக்கிரமாதித்தன் வந்ததைக் கண்டு வியப்படைந்த அவர்கள் அரசனை நெருங்கி அவன் மட்டும் பிழைத்த விதத்தை தெரிவிக்க வேண்டுமாய் கேட்டனர். அரசனும் நடந்ததைத் தெரிவித்துதான் துண்டித்த தங்க நிற பாம்பையும் எடுத்துக் காட்டினான். கமலரேகை அரசனின் பாதங்களில் விழுந்து வணங்கி, ஐயா, என் பேரில் இருந்த அபாண்டத்தை போக்கிய தங்களுக்கு என்ன கைமாறு செய்வேன் என்று கண்ணீர் விட்டாள். அரசன் அந்தக் கணிகைக்கு அநேக வெகுமதிகளை அளித்து ஊராரிடம் விடை பெற்றுக் கொண்டு உஜ்ஜயினி திரும்பினான். இவ்வாறு கதை சொல்லி முடித்த பதுமை, கதை கேட்டீரா போஜராஜரே, உயர்ந்தோர் தாழ்ந்தோரெனப் பாராமல் எக்குலத்தவருக்கும் உதவி புரியும் எங்கள் விக்கிரமாதித்த பூபதியைப் போன்ற விசால உள்ளம் உமக்கு இருந்தாலன்றோ இச்சிம்மாசனம் ஏறலாம் என்றது. அச்சமயம் அந்திப் பொழுது இருளத் தொடங்கியதால் போஜராஜன் மௌனமாகச் சிம்மாசன படிகளை விட்டிறங்கிச் சென்றான்.